பார்போற்றும் பதுரு யுத்தம் நடந்த மாதம், தீய பகை வீழ்த்தி வெற்றி கனியை பெற்ற மாதம், இனிமையான இஃப்தார் இருக்கும் மாதம், கெட்ட ஷைத்தானை ஓட ஓ.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: صل من قطعك وعف عمن ظلمك واحسن إلى ما أساء إليك. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அளவல்லா அருளும் நிகழல்லா அன்பும் படைத்து பரிபாலித்து பரிசிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹுவிற்கே உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நபி நாயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி என்னும் சமாதானம் அலை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று மூணு இரண்டாவது பத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், இது மகத்திரத்திற்குரிய பத்து என்பதாக சொன்னார்கள். பாவ மன்னிப்பிற்குரிய தேடக்கூடிய ஒரு பத்து என்பதாக. அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் போக்கி அதற்கு பகரமாக நன்மையாக அல்லாஹு தஆலா மாற்றி அருள் புரிவானாக. நம்முடைய வாழ்நாட்களில் எஞ்சியுள்ள நாட்களிலும் தவறுகள் செய்யாமல், பாவங்கள் செய்யாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக என்பதாக துஆ செய்துவிட்டு இன்றைய தலைப்பின்குள் வருகின்றேன்.
இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது உறவை பேணுத பேணுவோம். உறவு முறை என்பது இறைவனின் உத்தரவுப்படி சேர்ந்து வாழ்பவர்கள் ஏமாந்தவர்கள் அல்ல, மாறாக அறிவாளிகள் என்பதுதான் நிதர்ச்சியான உண்மை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையாம் அருள்மறையை சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், இன்னமா யதக்கரு உலுல் அல்பாப், அறிவுள்ளவர்கள் தான் நல்ல உபதேசம் பெறுவார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த அறிவுள்ளவர்களின் அடையாளங்களை பற்றி என்னென்னவென்று பட்டியலிடும் பொழுது உறவை பேணுவதையும் மிக முக்கியமாக அடையாளம் காட்டுகின்றார்கள். அதே சமயம் உறவை முறித்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹ்வின் சாபக்கேடு படு மோசமாக மோசமான இருப்பிடமும் கிடைக்கும் என்பதையும் வலியுறுத்துகின்றது. பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக நாம் மதிப்பதும் கடமையாற்றுவதும் நம்முடைய உறவை உறவினர்களுக்குத்தான். உறவை இறைவன் இரண்டு வகையாக பிரித்து நம்மளுக்கு காட்டுகின்றான். என்னென்ன வகை? ஒன்று, இரத்த சொந்தங்களாக வரக்கூடிய உறவு. இது தாய் தந்தைகளின் மூலியமாக வரக்கூடிய சொந்தக்காரர்கள் அனைவர்களையுமே இரத்த சொந்தங்கள் தான். அது சிறிய தந்தை, பெரிய தந்தை, குப்பி, இது போன்று இருக்கக்கூடிய தந்தை வழியில் உடன் பிறந்தவர்கள், அவர்களுடைய பாட்டனுடைய வழிகளில் வரக்கூடியவர்கள், தந்தையின் தந்தையின் வழிகளில் வரக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் இரத்த சொந்தங்கள் தான். அதே போன்று தன்னுடைய தாய் வழியாக வரக்கூடியவர்கள், தன்னுடைய தாய் வழியாக வரக்கூடியவர்கள், சிறியதாயார், தன்னுடைய மாமா, இவர்களெல்லாம் இவர்களும் இரத்த சொந்தங்கள் தான். இது ஒரு வகை. இதை எப்பொழுதும் யாரும் மாற்ற முடியாது. இந்த சொந்தங்களை வந்து எதுவும் மாற்றிட்டு முறிச்சுக்கிட்டு போறதுக்கு என்பது முடியாது. சிறிய தந்தை என்றால் அவர் சிறிய தந்தை தான், பெரிய தந்தை என்றால் அவர் பெரிய தந்தை தான்.
இது எதுவும் மாற்றிவிட முடியாது. ஆனால் இரண்டாவது ஒரு சொந்தங்கள் இருக்கின்றது. இது திருமணம் முடித்ததற்கு பின்னால் வரக்கூடிய சொந்தங்கள். இந்த சொந்தங்கள் இருக்கின்றது கணவனுக்கு மனைவியின் மூலியமாக, மனைவிக்கு கணவனின் மூலியமாக வரும் சொந்தங்கள் இருக்கின்றது. இந்த சொந்தங்களும் நம்முடைய சொந்தங்கள் தான். எப்படி இரத்த சொந்தங்களை பார்க்க வேண்டுமோ அதே போன்று இவர்களையும் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான், வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன் ஃபஜஅலஹு என்பதாக இந்த வசனங்களில் சொல்லும் பொழுது மூலமாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். ஜஅலஹு நஸபன் வ சிஹ்ரா என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான் சூரத்துல் ஃபுர்கானில். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த அல்லாஹ் தன் தான் ஒரு வகையில் தண்ணீரிலிருந்து மனிதனை படைத்து அவனுக்கு சந்ததிகளையும் சம்பந்திகளையும் உண்டாக்குகின்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு இரண்டு வார்த்தைகள் சொல்லக்கூடிய வார்த்தை அருமையா சொல்லுவான். எந்த இடங்களெல்லாம் நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானோ அந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் தஆலா ஜகாத்தை பற்றி சொல்லுவான். வணங்குங்கள், வழங்குங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வணங்குங்கள், வழங்குங்கள், பிறருக்கு ஜகாத் நீங்க கொடுங்க அப்படின்னு. அதே சமயத்தில் இந்த இடங்களில் அல்லாஹ் சொல்லும் பொழுது சந்ததிகளையும் சம்பந்திகளையும் உண்டாக்குகின்றான். ஒரு வகையான நீரிலிருந்து அல்லாஹ் தான் உருவாக்கக்கூடிய இந்த சொந்தங்கள். சம்பந்திகள் என்றால் திருமணம் முடித்ததற்கு பின்னால் நம்முடைய மனைவியின் மூலம் உண்டாகக்கூடிய சொந்தங்கள். இந்த சொந்தங்களைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் சுட்டி காட்டுகின்றான். நாம் என்னுடைய பெற்றோர்கள் மட்டும் போதும் என்பதாக ஒரு மனிதன் அந்த சொந்தங்களை மட்டும் இவன் அனுசரிக்கின்றான் என்றால், அதுவும் தன்னுடைய மனைவி வழியாக வரப்பட்ட அல்லது தன்னுடைய கணவன் வழியாக வரப்பட்ட இவர்களை விட்டு விடுகின்றார்கள் என்றால், துண்டித்து விடுகின்றார்கள் என்றால் அதுவும் நாளை கேள்வி கேட்கப்படும். கேள்வியில லேசாக ஆகுவதற்கு இவர்களையும் நாம் அனுசரித்து நடக்க வேண்டும். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காண்பித்து சுட்டி காட்டுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவை பேணி பாதுகாப்பதை அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களே சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையின் முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்த பொழுது முகமது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முழு தோற்றத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் பார்க்கிறாங்க. இதை பார்த்த உடனே இவங்க என்ன செஞ்சாங்க? பிரமிப்பின் காரணமாக பயந்து விடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிர்ந்தாச்ச வருது. நான் ஏதோ ஒரு உருவத்தை நான் கண்டுட்டேன், இது போல ஒரு பிரம்மாண்டமான உருவத்தை நான் காண்டு விட்டேன் என்பதாக வந்து அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தைகள், ஆறுதலாக கூறப்பட்ட வார்த்தைகள், இறைவன் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். முதன்மையாக சொன்னது இறைவன் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் அல்லாஹ். ஏன் அப்படின்னா உங்களில் பல நல்ல குணங்கள் உள்ளன என்றும் சொல்லிவிட்டு முதல் முதலில் நீங்கள் உறவினர்களை அரவணைக்கின்றீர்கள் என்பதாக, அரவணைத்து வாழ்கின்றீர்கள் என்பதாக அதை குறிப்பிடுகின்றார்கள். எந்த ஒரு மனிதன் உறவை அரவணைத்து வாழ்கின்றானோ அவனுக்கு கேவலம் என்பதை அல்லாஹு தஆலா ஏற்படுத்த மாட்டான். இதை நம்ம முதல்ல வணங்கணும். கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தைகளின் மூலியமாக இதே வார்த்தைகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவர்களுக்கும் சொல்லப்படுகின்றது. ஹீரா கோயில் இருக்கக்கூடிய சமயங்களில் இப்பொழுது இவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு மனிதனை இழிவுபடுத்தக்கூடியதோ கேவலப்படுத்த மாட்டான் என்றால் அவர்கள் அவர்களுடைய உறவினர்களை நேசித்து அவர்களுடைய உறவினர்களை அவர்கள் அரவணைத்து சென்றால் அவர்களுக்கு இந்த சூழ்நிலைகள் ஏற்படாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உறவினரான முஸ்தாஹ் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு செலவுக்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க காசு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவர்கள் எப்பொழுது காசு எப்போதுமே கொடுத்துட்டு இருப்பாங்க. மாசம் மாசம் அவர் ரொம்ப எளிமையான ஒரு சூழ்நிலையிலிருந்து அவர் காசு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு பேச்சுக்கள், அவதூறு பேச்சுக்கள் பரப்பப்பட்டது. இதை கேள்விப்பட்டவுடனே இவரை என்னுடைய மகளின் மீது அவதூறாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஸ்துவாவுக்கு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, செலவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது, மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருந்தது, அதை நிப்பாட்டினாங்க.
இந்த உதவித்தொகையை இவர்கள் நிறுத்திய பொழுது இறைவன் ஆயத்தின் மூலியமாக சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா ஆயத்தின் மூலியமாக சுட்டி காட்டுகின்றான். எப்படி உறவினர்களுக்கு தரமாட்டேன் என்று பெரிய மனிதர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். இவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? என்னுடைய மகளை பற்றியே இவரை அவதூறாக பேச ஆரம்பிச்சாரா, சத்தியமா நான் இனிமேல் அவருக்கு தரைய மாட்டீங்க செலவுக்கு, நான் அவருக்கு மாசம் மாசம் கொடுத்துட்டு இருந்தேன், நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே அப்ப அல்லாஹ் ஆயத்தை இறக்கின்றான். பெரிய மனிதர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம், உறவினர்களுக்கு தர மாட்டேன் என்று நீங்கள் பெரிய மனிதர்கள் சத்தியம் செய்த செய்ய வேண்டாம். சிறப்பிற்குரிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தரமாட்டேன் என்று சத்தியம் செய்து அல்லாஹு தஆலா இதன் மூலியமாக சுட்டி காட்டுகின்றான். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹீரா குகையின் போது மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர்கள் அனைவர்களும் இரத்த பந்த உறவு உறவு உள்ளவர்கள் என்று சொன்னார்கள். ஹாஜரா ரலியல்லாஹு தஆலா ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, இவங்க ஹாஜரா அம்மையார் வந்து மிஸ்ர் நாட்டை சார்ந்தவர்கள், ஆகையால் இரத்த பந்தங்களில் உள்ளவர்கள் இவர்கள் எல்லாம். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மிஸ்ர் நாட்டை சார்ந்த மாரியத்துல் கிப்தியா என்ற பெண்ணை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணம் செய்து கொண்ட காரணத்தினால் திருமண திருமண பந்தத்தின் மூலியமாகும் எனக்கு மிஸ்ர் தேசத்தில் தனக்குரிய உறவை ஞாபகம் வைத்து அவர்கள் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக உத்தரவிட்டார். எனக்கு மிஸ்ர் நாட்டை பற்றி நீங்க என்ன செய்யாதீங்க, அவர்களிடத்துல கடுமையா நடந்துடாதீங்க. அவங்கள்ட்ட எனக்கு ஹாஜரா அம்மையார் அவர்கள் மூலியமாகவும் இருக்குது. ஏன் இப்ராஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துவா, யாரெல்லாம் இறுதி நபியை என்னுடைய சந்ததியில் இருந்து கொண்டு வா என்பதாக கேட்டார்களே, இவர்கள் மூலியமாக இஸ்மாயில் ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியின் மூலியமாகத்தான் என்ன வர்றாங்க, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காசிம் காசிமுடைய கோத்திரத்திலாக வரக்கூடிய குறைஷி கோத்திரத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. இது என்னுடைய ரத்த சொந்தங்கள் பக்கம் மாத்திரம் இல்ல, இது மட்டும் இல்லாம நான் திருமணம் முடித்ததின் மூலியமாகவும் எனக்கு அவர்கள் அந்த மிஸ்ர் தேசத்திற்காக சொந்தங்களாக ஆகிறாங்க. அதனால இவர்களுக்கு நீங்கள் மென்மையாக நடக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். உறவினர்கள் உறவை துண்டித்து வாழ முயற்சித்தாலும் அவங்க துண்டிச்சு வாழணும் அப்படின்னு அவங்க போறாங்க அப்படின்னா அவன் கூடவே நாம் அவர்களுடன் ஒட்டி வாழ வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
சில்மன் கதஅக, உங்களை வெட்டி வாழ்வர்களுடன் நீங்கள் ஒட்டி வாழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் வெட்டி வாழ்றவங்க? உங்களுடைய உறவினர்கள் உங்களிடம் வெட்டி வாழ்கின்றாங்க, சேர மாட்டி அப்படின்னு பிரிஞ்சு போறாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க ஒட்டி வாழுங்கள், அவர்களுடன் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, பல்வேறு விஷயங்களை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நன்மை செய்கின்றேன், ஆனா அவர்கள் எனக்கு தீங்கே விளைவிக்கின்றார்கள், இன்னும் அவர்களிடம் நான் சகித்துக் கொள்கின்றேன், ஆனாலும் அவர்கள் என்னிடம் அறியாமையுடன் நடந்து கொள்கின்றார்கள் என்று கூறினார். நான் என்னதான் சகிச்சுட்டாலும் சரி, பொறுமையா இருந்தாலும் சரி, என்கிட்ட வந்து இவங்க நான் எப்படி போறேன்னா எனக்கு நேரம் ஆப்போசிட்டாக தான் வர்றாங்க. இப்ப நான் என்ன செய்யறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொன்னதை போன்று நீங்கள் நடந்து கொண்டால் அவர்கள் வாயில் நீங்கள் சூடான சாம்பலை அவர்களுடைய வாயில் சாப்பிடுவதாக நீங்கள் ஆக்கிவிட்டீர்கள். இறைவனுடைய உதவி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, ஐந்தாவதாக உறவை பேணுவதால் நம்முடைய ரிஸ்க்கு விஸ்தீர்ணமாகின்றது. ஒரு சொந்த அன்னைக்கு ஒரு காலத்துல முன்னாடி உள்ள காலத்துல வரு வந்த உடனே சொந்த பந்தங்கள் வந்துட்டாங்கன்னா அப்ப உடனே சொல்லுவாங்க, ஆஹ் பரக்கத்து வந்துருச்சுங்க, பரக்கத்து வந்துருச்சுங்க அப்படின்னு. இன்னைக்கு சொந்த பந்தம் வந்தாங்கன்னா என்ன சொல்றாங்க, டார்ச்சர் வந்துருச்சுங்க. நேர் ஆப்போசிட்டா நினைக்கிறோம். ஒரு உறவினர்கள் நம் வீட்டிற்குள் சலாம் சொல்லி உள்ளே நுழைகின்றார்கள் என்றால் அவர்கள் மூலியமாக அல்லாஹ் ரிஸ்குகளை நமக்கு இழுத்துக் கொண்டு வந்து சேர்க்குகின்றான். இது மட்டுமல்ல, ஆயுள் விருத்தி ஏற்படுத்துகின்றான். அவருடைய ஆயுள்களை அல்லாஹ் தஆலா நீக்கி வைக்கின்றான். முஸ்லிம் ஷரீஃபில் பார்க்கக்கூடிய சமயத்தில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், யாருக்கு ரிஸ்கில் விசாலமாக வேண்டுமோ அதன் மீது அவர்கள் ஆசையும் ஆயுளில் விருத்தி அடைய வேண்டும் எனக்கூடிய ஆசையும் யாருக்கு இருக்கின்றதோ அவர் உறவை பேணிக் கொள்ளட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாளில் சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பாலத்தை கடக்கும் போது அமானிதமும் உறவும் தான் இரு ஓரங்களில் இருந்து அவரை பாதுகாப்பாக கொண்டு செல்லும் என்பதாக சொன்னார்கள். இன்னும் முஸ்லிம் ஷரீஃபில் பார்க்கக்கூடிய சமயங்களில் தெளிவாக நமக்கு உணர்த்தக்கூடிய ஹதீசுகள், பல்வேறு ஹதீசுகள் நமக்கு காட்டுகின்றது. இதுபோன்று அருமைக்குரிய சகோதரர்களே, ஒருவர் உறவை துண்டித்து வாழ்கின்றார், எனக்கு உறவே வேணாம் அப்படின்னு வாழ்றாரு அப்படின்னு அவருடைய நிலைமைகள் என்ன ஆகும், அவருடைய சூழ்நிலைகள் என்ன ஆகும் என்பதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உறவர்களை அனுசரிப்பது பலவிதம். யார் உறவைகளை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு ரிசுக்கு என்பது இருக்காது, அல்லாஹ்வுடைய சாபம் என்பது அவர்களுக்கு உண்டாகும். பூமியில் நாசத்தை ஏற்படுத்துபவர்களுடன் நீங்கள் நட்பு வைக்க நெருங்குகிறீர்களா என்பதாக கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு வந்துவிடும் என்றார்கள். யாருக்கு? உறவை துண்டித்து வாழக்கூடியவர்களுக்கு இது போன்று சொன்னார்கள். ஒருவர் மீது இறைவனுடைய சாபம் சபித்து விட்டால் அவனை யாரும் காப்பாற்றுவதற்கு முடியாது. உறவின் உறவினர்களை அனுசரிப்பது பலவிதமாக இருக்கின்றது. இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், உறவினர் வீடு வரை நடந்து சென்று அவர்களுக்கு ஏதேனும் கொடுக்க வேண்டும், சொல்லாலும் செயலாலும் உதவ வேண்டும், அவர்களை மறந்துவிடக்கூடாது. குறைந்தபட்சம் அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? சலாமாச்சு சொல்லணும், சொல்ல வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றது. ஒரு போன் போட்டா போதும், போன் போட்டு நம்ம சலாம் சொல்லலாம். அவர்களுடைய நீங்கள் சென்று அவர்களை நீங்கள் நலம் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு நம்ம ஒரு போன் போட்டு விசாரிச்சாலே போதும். நீங்க செல்போன் கையளவு மொபைல் வந்துருச்சு. நம்ம எத்தனையோ விஷயங்களை பற்றி பார்க்கின்றோம், பேசுகின்றோம். இது போன்றெல்லாம் செய்யக்கூடிய சமயங்களில் அவர்களுடைய ரிஸ்க்குகள் அதிகரிக்கப்படும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். உறவினை உறவினர்களை பேணச் சொல்லி இறைவன் பல கோணங்களில் வலியுறுத்துகின்றான். அருமைக்குரிய சகோதரர்களே, நாம் உறவுகளை பேணக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் இந்த உறவினர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவர்களாக நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.